எரிபொருள் விலையில் இன்று ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கை மின்சார சபையின் புதிய தீர்மானங்கள். வாகன இறக்குமதிகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு, விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கை கடவுச்சீட்டில் வருகிறது மாற்றம், முக்கிய அறிவிப்பு. பாடசாலைகளுக்கு அருகாமையில் நடைபெறவுள்ள போராட்டம். 10 லட்சத்தை தாண்டிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் மூழ்கிய 14 வயது சிறுவன் மாயம். காலநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலையை குறைப்பதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய எரிபொருள் விலை திருத்தம் இன்று இரவு இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இம்முறை எரிபொருள் விலையில் பாரிய திருத்தம் ஏற்படாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஒரு மாதத்திற்குள் உலக சந்தையில் எரிபொருள் விலையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்ற அடிப்படையிலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மே மாதம் 31ஆம் தேதி இறுதியாக எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை மின்சார சபை தமது ஊழியர்களுக்கான புதிய சம்பள அமைப்பு, செயல்திறன் அடிப்படையிலான ஊக்குவிப்பு முறை மற்றும் பதவி உயர்வு செயல்முறையை எதிர்வரும் வாரங்களில் அறிமுகப்படுத்தவுள்ளது. இலங்கை மின்சார சபையின் தொழிற்சங்கங்களுடன் அண்மையில் நடைபெற்ற சந்திப்பின் போது இது குறித்து கலந்துரையாடப்பட்டதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். கலந்துரையாடலின் போது எதிர்காலத்தில் ஆட்சேர்ப்பு செய்யப்படும் ஊழியர்களின் எண்ணிக்கையை குறைப்பதற்கு தற்போதுள்ள அங்கீகாரம் 26,000க்கும் அதிகமான பணியாளர்களின் எண்ணிக்கையை திருத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. மேலும் சீர்திருத்தங்களின் கட்டமைப்பு, பல்வேறு பணிகளை செயற்படுத்துவதற்கான காலக்கெடு, வாரிசு நிறுவனங்களுக்கான நியமனங்கள், மனிதவள மேலாண்மை, சம்பள கட்டமைப்புகள், கொள்கை மற்றும் நிர்வாக முடிவுகள் குறித்தும் விவாதங்கள் நடைபெற்றுள்ளன. அக்டோபர் மாதத்தில் நாட்டின் மிக அத்தியாவசிய சேவைகளுக்கு தேவையான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இதற்கமைவாக நோயாளர் காவு வண்டி, குப்பை சேகரிக்கும் பாரவூர்திகள், தொழில்துறை மற்றும் கட்டுமானத்திற்கு தேவையான தொழிற்சாலை வாகனங்கள் போன்றவற்றை இறக்குமதி செய்வதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. விசேட தேவைகள் கருதி இந்த வாகனங்கள் அவ்வப்போது சிறிய அளவில் இறக்குமதி செய்யப்படுவதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் கார்கள், வேன்கள், கெப்ரக வாகனங்கள் போன்ற தனியார் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான வாய்ப்பை அடுத்த ஆண்டு வழங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அதன்படி முதலில் 1000த்திற்கும் குறைவான என்ஜின் திறன் கொண்ட வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதித்தாலும் தற்போதைய சந்தை விலையில் வாகனங்களை விற்க முடியாது என்றும் ஜப்பானில் 20 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்படும் காரை அனைத்து வரிகளுடன் குறைந்தது 60 லட்சம் ரூபாய்க்கு விற்க வேண்டும் என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் கூறுகின்றனர். எவ்வாறாயினும் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான அனுமதியை வழங்குவதற்கான கால அவகாசம் தொடர்பில் அரசாங்கம் இதுவரை வாகன இறக்குமதியாளர்களுக்கு அறிவிக்கவில்லை எனவும் வாகனங்களுக்கு 300 வீத வரி விதிக்குமாறு சர்வதேச நாணய நிதியம் அரசாங்கத்திற்கு அறிவித்துள்ளதாகவும் வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஜூன் மாத இறுதியில் இருந்து காலாவதியாகும் அனைத்து கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலத்தை அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் இ-பாஸ்போர்ட் திட்டம் வெளியிடப்படும் வரை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நீடித்துள்ளது. ஜூன் 30ஆம் திகதிக்குள் 10 ஆண்டுகளுக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகள் ஒரு வருடம் வரை இலவசமாக நீடிக்கப்படும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. புதிய எலக்ட்ரானிக் சிப் பொருத்தப்பட்ட இ-பாஸ்போர்ட் அடுத்த ஆண்டு ஜனவரிக்குள் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பொதுமக்கள் தங்கள் புதிய கடவுச்சீட்டை இ-பாஸ்போர்ட்டாக மாற்றிக்கொள்ள ஊக்குவிக்கப்படுகிறார்கள். புதிய இ-பாஸ்போர்ட் அச்சிடுவதற்கு ஏலங்கள் கோரப்பட்ட பின்னர் ஒரு நிறுவனம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் குடிவரவுத்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பாடசாலைகளுக்கு அருகாமையில் நாளைய தினம் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களினால் கொழும்பில் முன்னெடுக்கப்பட்ட எதிர்ப்பு போராட்டம் மீது கண்ணீர் புகை பிரயோகம் மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கையை எதிர்த்து நாளைய தினம் கருப்பு கொடி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. நாடு தழுவிய ரீதியில் நாளைய தினம் பாடசாலைகளுக்கு எதிரில் இந்த கருப்பு கொடி போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. பாடசாலைகளுக்கு எதிரில் கருப்பு கொடிகள் மற்றும் கருப்பு பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. மேலும் போலீசாரின் தாக்குதல்களை எதிர்த்து எதிர்வரும் 2ஆம் திகதி பிற்பகல் 2 மணிக்கு பாடசாலைகளுக்கு எதிரில் ஆசிரியர்கள் அதிபர்கள் இணைந்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் இதில் பெற்றோர் இணைந்து கொள்வார்கள் எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமை தொடர்பில் எதிர்வரும் 4ஆம் திகதி அனைத்து தொழிற்சங்கங்களையும் கொழும்புக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு ஆரம்பம் முதல் தற்போது வரை இலங்கைக்கு பிரவேசித்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 10 லட்சத்தை தாண்டியுள்ளது. இந்த எண்ணிக்கை 29ஆம் தேதி பிற்பகல் கடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் 10 லட்சமாவது சுற்றுலா பயணியை வரவேற்கும் முகமாக கட்டுநாயக்க விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் வைபவம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி அயர்லாந்தின் டப்ளினில் இருந்து வந்த போல் ரோய் இலங்கைக்கு 10 லட்சமாவது சுற்றுலா பயணியாக வந்துள்ளதுடன் அவருடன் பெண்ணொருவரும் வந்துள்ளார். அவர்கள் நேற்று 12:40 மணியளவில் இங்கிலாந்தின் லண்டனில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானமான UL 504 ஊடாக கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர்.
கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் நீராட சென்ற 14 வயது சிறுவன் ஒருவர் காணாமற் போயுள்ளார். மேற்படி சிறுவன் அவரது சகோதரன் மற்றும் நண்பர்களுடன் நீராட சென்ற போதே நீரில் மூழ்கி காணாமற் போயுள்ளார். திருமுருகண்டி இந்து வித்தியாலயத்தில் தரம் 9 கல்வி கற்று வரும் முருகண்டி வசந்த நகர் பகுதியில் வசிக்கும் செல்வரத்னம் ருஷாந்தன் எனும் சிறுவனை இவ்வாறு காணாமற் போயுள்ளார். இந்த நிலையில் சிறுவனை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். வளிமண்டலவியல் திணைக்களம் காலநிலை மாற்றம் தொடர்பில் சிவப்பு எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்பு காணப்படும் என சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு அரபிக்கடல் பகுதியில் உள்ள நெடுநாள் மீன்பிடி கடற்றொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்திற்காக வெளியிடப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று காலை 6 மணியளவில் இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதேவேளை தென்மேற்கு பருவக்காற்று வலுவடைந்துள்ளமை காரணமாக அரபிக்கடல் பகுதியில் கடும் காற்று நிலவும் என்று திணைக்களம் குறிப்பிடுகிறது. இதனால் கடல் பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என அந்த திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. எரிபொருள் விலையில் இன்று ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கை மின்சார சபையின் புதிய தீர்மானங்கள். வாகன இறக்குமதிகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு, விலைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இலங்கை கடவுச்சீட்டில் வருகிறது மாற்றம், முக்கிய அறிவிப்பு. பாடசாலைகளுக்கு அருகாமையில் நடைபெறவுள்ள போராட்டம். 10 லட்சத்தை தாண்டிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. கிளிநொச்சி இரணைமடு குளத்தில் மூழ்கிய 14 வயது சிறுவன் மாயம். காலநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை.